நீயே முடித்து மனத்துயிர் தீர்ப்பாய் மதகரி சரணம். மங்கள வாழ்த்தை மகிழ்வாய் ஓத. என் குருநாதன் இணையடி போற்றி. திரேதா திரேதா துவாபர கலியுகம் செம்பொன் மகுடம் சேரன் சோழன் ராமா முடியும் பாண்டியன் என்னும் மூன்று ராஜாக்களும் ராஜ்யமாளுகையில் கருவுருவாகி திருவதி அவள் புகழ் சிறந்த மானுடம் வாழ்வது சுத்தம் வாழ்வது பொருந்தி சிறந்திடும் காலம் இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கொண்டு திக்கில் உள்ளோர் சிலரும் கூடி வேதியன் பக்கம் விரைவுடன் சென்று சோதிடரை அழைத்து சாஸ்திரங்கேட்டு இந்த மாப்பிள்ளை பெயர்தனை கூறி இந்த பெண்ணின் பெயர்தனைச் சொல்லி இருவர் பெயரையும் ராசியில் கேட்டு கையில் ஓடிய கைரேகை பொருத்தம் 9 பொருத்தம் உண்டெனப் பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி மடிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்ட சிறியோர் பெரியோர் குறிப்பு சொல்லும் குறிப்பறை கேட்டு உத்தம பாக்கியம் தட்சணை கேட்டு பொருந்தியிருந்தால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன் ஊருக்கு வண்டியில் சென்று வெண்கல முரசு வீதியில் கொட்ட தங்க நகரி தனங்களங்கரித்து முத்துக்கள் தன்னை முசப்பரங்கொட்டி சித்திரக்கூடம் சிறக்கவே விளக்கி உரியார் வந்திறங்கி உன் மகளுக்கென்று சொல்லி பிரியமுடன் வெற்றிலை மடிதனில் கட்டி நாளும் குறித்து நல்விருந்துண்டு கூட்டுத் தாலிக்கு பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மணமகிழ வந்துமமே கற்றோர் புலவர் கணக்கரை அழைத்து தென்பண்ணை ஓலை சிறக்கவே வரித்து திசை திசை எங்கும் தென்னவரை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்தார். பந்தல்கள் எங்கும் பரிவுடன் தூக்கி வாழை கமுகு மணமேருடனே சோலை இலையினால் தோரணங்கட்டி மூத்தோர் வந்து மொழுகி வலித்து பார்க்குமிடமெங்கும் பாலை தெளித்து பெண்டுகள் வழங்கும் பெரிய களத்தை சான்றோர் ஆன்றோர் எல்லோரும் அவையறிய கல்யாண நாளை கணித்து அறிவித்தார். சீருடன் நெய்யும் தேங்காய் பழமும் வாரியே வைத்து வரிசை குறையாமல் முறையனதாக முக்காலி மேல் வைத்து நன்றாய் நலமந்து நலமதாய் நிற்கையிலே நன்றாய் நலமந்து நலமதாய் நிற்கையிலே திட்டமுடன் பேழதனை நிறைநாளி வைத்து தட்டுமுட்டு நான் முழங்க நாட்டார் சபைதனக்கு மங்கள வாழ்த்துரை மணவறையில் குடிமகனுக்கு செங்கையால் அரிசி அள்ளி சிறக்கவே கொடுத்திடுவார். மங்கள வாழ்த்துரை மணவறையில் குடிமகனுக்கு சொல்லி முடித்தவுடன் வேழமுகத்து விநாயகனை கூரை மடித்து வைத்து குணமுள்ள தங்கையரும் வேலை மூடி தான் சுமந்து பெரியவரை அதில் நிறுத்தி தங்கையரும் தங்கையரும் அனைவரையும் அதில் நிறுத்தி முன்னோர் ஒரு தரம் பிறந்தவர்க்கு இணை நோக்கி பின்னர் ஒரு தரம் விநாயகரை இணை நோக்கி அனை
சொல்லு சொல்லு சொல்லு, வாலி சொல்லு.
ஆதிகணேசன் அன்புடன் வாழி, வெற்றிவேல் கொண்ட வேலவன் வாழி, எம்பெருமானின் இணையடி வாழி, மாது உமையவள் மகிழ்வுடன் வாழி, திருவுடன் பெருமாள் சேவடி வாழி, வேதம் ஓதிடும் வேதியர் வாழி, பாரத தேசம் மகிழ்வுடன் வாழி, முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாழி, 45,000 ரிஷிகளும் வாழி, மாப்பிள்ளை பொன்னும் மகிழ்வுடன் வாழி, வாழி யானும் மகிழ்வுடன் வாழி, வாழி மணமக்கள் வந்தோர் வாழ்த்துரைக்க இப்பாட்டை கேட்டோர் எல்லோரும் வாழி.